வணக்கம் மக்களே இன்றைக்கு ஒன்றியோவான் இரண்டாம் அதிகாரம் என் பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன் ஒருவன் பாவம் செய்வானால் நீதிபரராயிருக்கிற நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பறிந்து இருக்கிறார் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதர பழி அவரே நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற இருக்கிறார் அவருடைய கற்பனைகளை நாம் கை அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அதனால் அறிவோம் அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான் அவனுக்குள் சத்தியமில்லை அவருடைய வசனத்தை கை கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதே அதனாலே அறிந்திருக்கிறோம் அவருக்குள் நிலைத்திருக்கிற அவர் அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்கிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் சகோதரரே நான் உங்களுக்கு புதிய கற்பனையை அல்ல ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையே எழுதுகிறேன் அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கே ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் தானே மேலும் நான் புதிய கற்பனையையும் உங்களுக்கு எழுதுகிறேன் இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாயிருக்கிறது ஏனென்றால் இருள் நீங்க போகிறது மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான் தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான் அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான் இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் நான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான் பிள்ளைகளை அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன் பிதாக்களை ஆதி வரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன் வாலிபரை பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித் பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன் பிள்ளைகளே நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன் பிதாக்களை ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன் வாலிபரை நீங்கள் பலவான்களாயிருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களை நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீ ஜீ ஜீவனத்தின் பெருமையும்ிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதா பிதாவினால் உண்டானவைகள் அல்ல அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனவனோ தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றிக்கும் நிலைத்திருப்பான் பிள்ளைகளே இது கடைசி காலமாய் இருக்கிறது அந்தி கிறிஸ்து வருகிறார் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்திகிறிஸ்துகள் இருக்கிறார்கள் அதனால் இது கடைசி காலம் என்று அறிகிறோம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து நம்மை விட்டு பிரிந்து போனார்கள் ஆயிலும் அவர்கள் இருக்கவில்லை இருந்தார்கள் நம்முடையவர்களாயிருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள் நீங்கள் பரிசுத்தரா நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள் சத்தியத்தை நீங்கள் அறி அறியாததினால் அல்ல நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறதுனாலும் சத்தியத்தினால் ஒரு ஒரு பொய்யும் உண்டாயிராதது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறதுனாலும் உங்களுக்கு எழுதுகிறேன் இயேசுவை இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதளிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யன் பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிறவனே கிறிஸ்து குமாரனை மறுதளிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல குமாரனை அறிக்கையிடுகிறவன் பிதாவையும் உடையவனாய் இருக்கிறான் ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர்கள் நமக்கு செய்த வாக்குத்தத்தம் உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதி எழுதியிருக்கிறேன் நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களை நிலைத்திருக்கிறது ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது அது சத்தியமாய் இருக்கிறது பொய் பொய்யல்ல அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் அவரில் நிலைத்திருப்பீர்களாக இப்படி இருக்க பிள்ளைகளே அவர் வெளிப்படும்போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாயிருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள் அவர் நீதி இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதினால் நீதியை செய் நீதியை செய்கிறவன் செய்கிறவனவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள் ஆமேன் மக்களை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ